Praise the Lord. இது ஆறுதலின் தேவன் ஊழியங்கள் வழங்கும் தினம் ஒரு தேன் துளி நிகழ்ச்சியின் நான்காவது பகுதி. இந்த பகுதி ஒவ்வொரு நாளும் பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்குங்க. அதை கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு ஒருத்தர் தன்னை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்ததை கேட்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்முடைய பிரயாசங்களை கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸ்தோத்திரம். இதனால் பார்த்தீங்கன்னா நாம் எவ்வளவோ மோசமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்கோம். ஒரு காலத்தில் எவ்வளோ பாவங்களுக்குள்ளே நம்ம மூழ்கி, எவ்வளோ பாவ இச்சைகளுக்குள்ள மூழ்கி, எவ்வளோ துர்க்குணங்களுக்கு அடிமைப்பட்டு, எவ்வளோ தீய பழக்கங்கள்லேருந்து இருந்த நம்மை கர்த்தர் வேறு பிரித்து தனக்காக அழைச்சிட்டு வந்து நம்ம ஒரு கூட்டமாக கூட்டி சேர்த்துக்கிட்டு இருக்கார். ஆனால் நாம் அதற்கு தகுதியாய் நாம் நடந்து கொள்ளுகிறோமா? அவருடைய மனசு நம்மாலே சந்தோஷப்படுகிறதா, குளிர்கிறதா? அதை பற்றி நாம் இந்த நாளில் பார்க்கலாம். ஒரு பெரிய பணக்காரர் காரில் போயிட்டு இருக்கும்போது, அவர் ஒரு சாலை ஓரமாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, ஒரு ஏழை, ஒரு பிச்சைக்காரர், அந்த பிச்சைக்காரர் ஒரு அழுக்கான கந்தல் உடைகளை போட்டுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கார். அவர் பார்க்கும்போது என்னமோ அந்த பணக்காரருக்கு மனசில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உடனே அந்த வண்டி அவருக்கு பக்கத்தில், காருக்கு பக்கத்தில் நிறுத்திட்டார். அந்த பணக்காரருக்கு ஒரு மறுநாள் வந்து அவருக்கு வந்து பிறந்த நாள் இருக்குது. அந்த பிறந்த நாள் நிகழ்வுக்காக பலரை அழைக்கிறதுக்காக அவர் போயிட்டு இருக்கிற நேரத்தில் அப்போ இந்த மனிதரை பார்த்துட்டார். உடனே வண்டியை நிறுத்தி இறங்கிட்டார். இறங்கி, ஐயா இங்கே உட்காந்துருக்கியே, நீ சாப்பிட்டியா காலையில் அப்படின்னு கேட்கும்போது, இல்லையா யாரும் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னா அவருக்கு தேவையான சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கான பணத்தை கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. அப்போ சொன்னார், நீ என்ன பண்ணால் நாளைக்கு எனக்கு வந்து பிறந்தநாள் இருக்குது, நீயும் என்னோட வந்து நீ விருந்தில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேலைக்காரங்கள்ட்ட சொல்லி, நாளைக்கு இவரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கு, இவரும் நம்ம வீட்டில் குளிச்சுட்டு நான் கொடுக்குற அந்த புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கட்டும், நல்லா பணக்காரங்களோட உட்காந்து அவர் நல்லா சந்தோஷமாக சாப்பிடட்டும், அவரை பார்க்குறதுக்கு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்ல ட்ரெஸ் எடுக்கிறதுக்கான அந்த காசு பணம் எல்லாம் வேலைக்காரங்கள்ட்ட கொடுத்துட்றாரு. வேலைக்காரங்களும் நல்ல உடையை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவரை வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில் அவர் வீட்டில் நல்லா குளித்தார். குளிச்சுட்டு அந்த அவங்க கொடுத்த நல்ல ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கிட்டு நல்லா பார்க்கறதுக்கு அப்படி அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிட்டார். பணக்காரருக்கு ரொம்ப சந்தோஷம், மனசில் ஒரு பெரிய திருப்தி. பாவம் எங்கேயோ சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட ஒரு ஏழை இன்னைக்கு நம்ம கூட சேர்ந்து நல்ல உணவை நல்ல விருந்தை சாப்பிட போறாருன்னு இவருக்கு ரொம்ப சந்தோஷம். க உள்ள அனுமதிச்சிட்டாங்க. அவர் நேராக போனார். எல்லாரும் பெரிய மேதையில் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் உட்காந்துருக்குறாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் இவரையும் பந்தியில் உட்கார வச்சார். உட்கார்ந்தார். உட்காந்து எல்லாருக்கும் அருமையான பரி பதார்த்தங்கள் பரிமாறப்படுது. இவர் கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு அவ்வளவு பெரிய பதார்த்தங்கள், அவ்வளோ அருமையான பதார்த்தங்கள் எல்லாம் பரிமாறப்படுது. பார்க்கும்போது ரொம்ப இவருக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது இந்த பிச்சைக்காரருக்கு. பணக்காரருக்கும் ஐயோ இவ்வளோ நல்ல உணவை நம்ம இந்த ஏழைக்கு நம்ம கொடுக்குறோம், மனசில் ஒரு திருப்தி இருக்குது அப்படின்னு அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ பார்க்கும்போது திடீர்னு எல்லாரும் ஒரு மாதிரி முகம் சுழிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா ஏதோ ஒரு ஒரு அருவருப்பான ஒரு கெட்ட வாடை ஒன்று வருது அப்படின்னு அவர் பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க. எங்கேருந்து வருது? இவர் தான் நல்லா குளிச்சுட்டு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு, புது ட்ரெஸ் தான் வாங்கி கொடுத்துருக்காரு, அதை போட்டு வந்திருக்காரு, எப்படி அருவருப்பான வாடை வருது அப்படின்னு பார்க்கும்போது அந்த பிச்சைக்காரர்கிட்ட தான் அந்த வாடை வருது, அருவருப்பான ஒரு ஸ்மெல் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ எல்லாரும் என்ன பண்ணாங்க, கிட்ட வந்து பார்க்குறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, ஆனால் கிட்ட போக முடியல, அவ்வளோ ஒரு நாத்தம் அடிக்குது. அப்போ கா வேலைக்காரங்கள்ட்ட சொன்னோடனே வேலைக்காரங்களாம் வந்து அந்த பிச்சைக்காரரை செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அவர் புது உடைகள் தான் போட்டிருக்காரு. அந்த புது உடைகளுக்குள்ள அந்த பழைய நாற்றம் பிடித்த அந்த உடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கந்தல் துணி நாற்றம் பிடித்த உடை அதை உள்ளே போட்டிருக்காரு. அதனுடைய நாற்றம் தான் அவர் புதிய வஸ்திரம் போட்டிருந்தாலும் பக்கத்தில் உள்ளவங்களாம் முகம் சுழிக்கத்தக்கதாக அந்த நாற்றம் வெளியில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த பணக்காரருக்கு ரொம்ப வேதனை. அந்த வேதனையால் ஒரு கோபம் வந்துச்சு. நான் உன்னை எவ்வளவு சிரமப்பட்டு உன்னை உன்னை புழுதியில் இருந்த உன்னை குப்பையில் உட்காந்துருந்த உன்னை கூப்பிட்டு வந்து நான் இவ்வளோ பேருக்கு பக்கத்தில் விருந்துக்கு வச்சுருந்தேனே, நீ தான் எனக்கு செய்கிற மரியாதையாக, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி விட்டார். சாப்பாட்டை கையில் கொடுத்து, நீ பந்தியெல்லாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் சரியாக வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு உணவு கொடுத்து அனுப்பி விட்டார். அவரும் மிகுந்த மன வேதனைப்பட்டார் அந்த பணக்காரர். இந்த பிச்சைக்காரர், ஐயோ வாழ்க்கையில் இவ்வளோ பேர் மத்தியில் நல்ல பெரியவங்களோட உட்காந்து பணக்காரன் கூட உட்காந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்ற ஒரு வாய்ப்பை நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்ச உணவை வாங்கிட்டு அவர் மனசு நொந்தபடி திரும்பி போனார். ஒரு விஷயம் பாருங்களேன், இந்த பிச்சைக்காரருக்கும் நம்மில் பலருக்கும் எவ்வளோ ஒத்துமை பாருங்க. கர்த்தர் நமக்கு எவ்வளவோ பாவங்களில் வாழ்ந்த நமக்கு ரட்சிப்புன்னு ஒன்று கொடுத்து ஒரு நல்ல ஒரு தேவ ஜனத்தோடு ஒரு நல்ல ஒரு ஒரு ஐக்கியத்தை கர்த்தர் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இதற்குள்ளே வந்த அப்புறம் அந்த உடைக்குள்ளார நாம் என்ன பண்ணுறோம், இன்னும் அந்த பழைய நாற்றம் பிடித்த உடைகளான அந்த பொறாமை, அந்த வஞ்சகம், இந்த தேவையில்லாமல் ஒருத்தரை பற்றி குறை சொல்கிறது, தேவையில்லாத பேச்சுக்கள், எவ்வளவோ எவ்வளவோ அருவருப்புகள், எல்லா விதமான காரியங்களையும் நாம் உள்ளுக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டே இருந்திருக்கோம். என்னதான் நம்ம மறைச்சி வச்சாலும் அந்த அருவருப்பு நம்முடைய நடக்கைகள் மூலமாகவும் நம்முடைய வார்த்தைகள் மூலமாகவும் வெளிப்பட தான் செய்யும். நாம் கர்த்தருக்கு சாட்சியாக இருக்க வேண்டிய நாம் நம்முடைய அந்த சுபாவத்தில் இருந்த பல விதமான அந்த பாவ பழக்கங்கள்னாலும் நம்ம கெட்ட செய்கைகள்னாலும் கெட்ட குணங்கள்னாலும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மை பார்த்து மற்றவங்க முகம் சுழிக்கும்படி நாம் கர்த்தருடைய மனசை வேதனைப்படுத்திடுறோம். இந்த நாளில் பாருங்களேன், அப்படி ஏதாவது நமக்கு இருந்தால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், நாம் கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ வேண்டிய பிள்ளைகள். அதனால் நமக்குள்ளே அந்த மாதிரி எந்த விதமான ஒரு அருவருப்பான எண்ணங்களை நம்ம மறைச்சி வச்சிருந்தாலும் இன்றைக்கி நாம் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கர்த்தருடைய மனசு சந்தோஷப்படும்படி அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் இருக்கலாம். பாருங்களேன், எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், இருபத்தி மூணாம் வசனம், இருபத்தி நான்காம் வசனங்களை நாம் படிக்கும்போது, அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். நாம் புதிய மனுஷன் நாம் தரித்து கொண்டிருக்கிறோமா? தேவனுடைய சாயல் நாம் இருக்கிறோமா? இல்லை அந்த பழைய வஸ்திரங்களை, அந்த அழுக்கு பிடித்த, அந்த நாட்டம் பிடித்த அந்த பழைய வஸ்திரங்களை இன்னும் தூக்கி எறிய மனசு இல்லாமல் கர்த்தர் கொடுத்த வஸ்திரத்தை மேலே போட்டு அதுக்குள்ளே நாம் உள்ளுக்குள்ளே அதை மறைச்சி வச்சிருக்கோமா? இதை நாம தான் முடிவு பண்ணணும். இருந்தாலும் இந்த நாளில் நம்மை கர்த்தருக்கு பரிசுத்தமாக, கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக்கும்படிக்கு நாம் ஒப்பு கொடுக்கலாம். ஒரு சிறிய ஜெபம் செய்யலாம். நீர் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் பரிசுத்தரப்பா, நீர் பரிசுத்தர் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்குள்ள உமக்கு பிரியமில்லாத எவ்வளவோ அசுத்தங்கள் உண்டு ஆண்டவரே. அசுத்தமான சிந்தனைகள் உண்டு, அசுத்தமான பேச்சுக்கள் உண்டு, தேவையில்லாத காரியங்கள் அப்பா நாங்கள் தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம் ஆண்டவரே. இனி ஒருபோதும் கர்த்தாவே அந்த இச்சையின்படி நடக்காம ஆண்டவரே உமக்கு பிரியமான வகையில் நடக்க கர்த்தாவே உம்முடைய பரிசுத்த ஆவினாலே கர்த்தாவே எங்களை உணர்த்தி கர்த்தாவே எங்களை ஒப்பு கொடுக்கிற அந்த மனசை கர்த்தாவே எங்களுக்கு தாங்கப்பா. உம்முடைய சாயலாக இருக்கிற அந்த புதிய மனுஷனை நாங்கள் தரித்து கொள்ள தேவரீர் இரக்கம் பாராட்டுங்கப்பா. நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இப்ப இயேசுவின் நாமத்தினால இந்த ஜெபத்தை முன்வைக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளில் கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லா விதமான பாவ பழக்கங்களையும் நமக்குள்ள பாவ மனுஷனையும் முழுமையாய் களைந்து போட்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ நாம் உறுதி எடுக்கலாம். இந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமான நாளாய் அமையட்டும். God bless you all.